அடியனை வந்து காரையா வீரபத்திரா அதற்கு அருள் புரியவா.
அடியனை வந்து காரையா வீரபத்திரா அடியனை வந்து காரையா
அடியனை வந்து காரையா வீரபத்திரா அதற்கு அருள் புரியவா.
அடியனை வந்து காரையா வீரபத்திரா
ஏண்டா நிறுத்துன?
ஒரே நிமிஷத்தை வந்துரு. ஆஹா மாமா, என் மாநாளாச்சு பார்த்தேன்.
ஓ டா டா தாண்டா நீ ஒரு ஒரு முறையா சொல்லின்னு இப்படியே தான் சொல்றேன்.
ஆ அந்த பொண்ணை பார்த்தா என் மாநாள் ஆகுது தெரியுமா?
ஆமா.
மூஞ்சில கஞ்சா பொத்தி வச்சுக்கிறாங்க யாரோ. கஞ்சா பொத்தி உன்னை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படிடா இருக்குது?
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, அக்கா மகா வந்து முன்னாடி, எப்போதுமே காணும் ஒரு கண்ணாடி, அத உடச்சிடாம பாக்குறவன் அக்கா பொண்ணு நான் முத்தம் பாரு. நாங்க ரெண்டு பேரும் பத்தில எங்களை போடு
விதவிதமான சோப்பு கண்ணாடி, எப்பவுமே காணும் ஒரு கண்ணாடி,
அக்கா பொண்ணு
நான்
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, எப்பொழுதுமே காணும் ஒரு கண்ணாடி, அத உடச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. அக்கா பொண்ணு நான் முத்தம் பாரு. நாங்க ரெண்டு பேரும் பத்துல எங்களை போட்டு.
காலை
அவ என்ன பார்த்தா
அப்புறம்
சத்தியமா சொல்றேன், நான் பார்க்கவே இல்லை.
என்னாச்சு? கண்ணு கண்ணு ஒட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சு.
கண்ணும் கண்ணும் சென்னை மாநகரிலே
ஆ.
அவ என்ன தொட்டா அங்கத்தான் விட்டுட்டு இருக்கிறேன் கோட்டையை.
அப்புறம் என்னடா ஆச்சு?
சத்தியமா சொல்றேன், நான் என் கை விரல கூட பண்ணல.
பத்து வருஷமா இதை தான் வாய் சொல்லிட்டு இருக்கிற. கண்ணு கண்ணு மூட்டிக்கு அப்புறம்
அவ அவ என்ன தொட்டா சத்தியமா சொல்றேன், அவளை தொடவே இல்லை.
ஆ.
கண்ணும் கண்ணும்
டாவுடா, டாவுடா, டாவுடா.
தேவையில்ல.
டாவு, டாவு, டாவுடா, மச்சான். சொல்லிவிடுவேன், வாணாம். இல்ல, இன்னும் ரெண்டு மூணு நாடகம் என்ன வந்தாலும் இருக்கும். நான் என்ன பண்றது? நாலு ஊர் ஓட்டணுமே.
அத சொல்லிட்டு தான் வச்சுக்க, அடுத்த வாரமே கட்டு.
ஏண்டா முத்து, யார் என்று விளக்கம் அறியாமல் என்னோடு விளையாடுகின்றாய்?
நீ யாரு, உன் பேரு, எந்த ஊரு, விளக்கமா சொன்னா எனக்கு தெரியும்.
விளக்கமாக தெரிந்து கொள்ளால் முத்து, நான் அஞ்சுகம் போல அஞ்சுகம் போல ரஞ்சிதமானமாது ரஞ்சிதமானமாது அழகு வந்தோம் எங்கள்
ஆமா. ஆ இருமா, பீ துண்டு வரேன்.
ஏய் கழிச்சிட
வர வர உனக்கு பொம்னாட்டிலாம் பார்க்க பார்க்க இப்படித்தான் தோணுது.
என்ன
எடக்கு மடக்கா பேசிக்கிற.
இப்படிலாம் பேசுனா வச்சுக்க
நல்லா இருக்குதா?
உப்பு கேக்குது.
என்ன பண்ற?
பீ துண்டுறேன்.
ஏய், டீ குடிக்கிறீங்க?
ஆ, டீ சாப்பிட்றியா?
சாப்பிட்றியா? என்ன முத்து, ரத்னாபுரி பட்டணத்தை பரிபாலனம் செய்து வரக்கூடிய வாதாபி அனதாபி சூரர்கள் இருக்கின்றார்களே, அன்னவருடைய அரண்மனையிலே பணிவிட வேலை செய்யக்கூடிய அரைக்கு மாதர்கள் என்று தெரிந்து கொள்.
ஆமா ஆமா, இருக்கிறாங்க. ஏய் ஏய், எனக்கு
என்னடா
மாட்டான பாக்கலையா?
நான் நான் மேல் கேட்டில் இருக்கிறேன், அவங்க கீழ் கேட்டில் இருக்கிறாங்க.
அப்படி சொல்ற?
ஆமா, பன்னீர் வேலை. நான் எப்படி வரீங்க?
என்ன எப்படி தெரியுமா? என் கடகட்டங்கானா ரெண்டும் கையில் கடகட்டங்கானா ரெண்டும் கையில் மடமையில் போட மாதர் மங்கையவள் மிக பொங்கல் மங்கையவள் மிக பொங்கல் மங்களமாகிய மாந்த முத்து
அவன் போனானே ஒரு பூமிதான்,
முத்து அதுல வாடா
பூமி இல்லாமல் பொட்டும் இல்லாமல்.
முத்து, என்னுடைய கரங்கள் இருக்கக்கூடிய கடகம் காப்பு வளையெல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு பார்த்தனியா?
ஆமா, ஆ ஆ, கல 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 கலன்னு ஓசைத்துக் கொண்டே இருக்கிறது.
அது மட்டுமா?
நான் எப்படி?
இன்னும் எப்படி தெரியுமா? என் சேலை சாரிகம் என்ன சித்திர ஒட்டானம் என்ன, சேலை சாரிகம் என்ன சித்திர ஒட்டானம் என்ன, என் சித்திர ஒட்டானம் என்ன, என் சித்திர ஒட்டானம் என்ன, மடமையில் அண்ணன் முத்து, நானும் இருக்கக்கூடிய சேலை சரிகையும் கண்டை கொலுசுகளும் எவ்வாறு இருக்கிறது பத்தனியா?
அம்மா, ஏய், ஆமா, ஏய், அதிகாலையிலே சூரிய பகவான் ஏழு புறவைகளை பூட்டிக் கொண்டு கீழ்திசையிலே உதயமானால் எப்படி இருப்பாரோ அத்தன்மை போல் தக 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 தகன்னு சொல்லிக்குதுமா.
அது மட்டுமா? என் அண்ணன் நாடை நாடந்து சின்ன அண்ணன் நாடை நாடந்து சின்ன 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 இடை முழங்க அருவையில் இருவர கவரி அறுவையில் இருவர கவரி
அம்மா ஏய், அன்னப்பச்சி நடக்கத்து அன்னப்பச்சி எப்படி நடக்கும் தெரியுமா?
கானகத்திலே அன்னப்பட்சியாகப்பட்டது எப்படி நடந்து வரான்? எப்படி நடக்கும்?
அன்னப்பச்சி நான் வாங்கிட்டு வந்து அன்னப்பச்சி இப்படித்தான் நடக்குது.
ஏண்டா முத்து, கானகத்திலே அன்னப்பட்சி நடக்கின்றது.
ஏம்மா ஆ ஆ அந்த அன்னப்பச்சியானது எப்படி அசைஞ்சு மெலிந்து அழகாக நடக்குமோ தன்மை போல் நடந்து வரீங்க.
அந்த அன்னப்பட்சி நடக்கும் என்னுடைய நடக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கிறதா? சரி ஆகட்டும், நாம வந்து சிறிது நேரம் ஆகிவிட்டது, பிறகு வந்து சந்திக்கலாம்.
ஆ ஏமா நம்ம கோட்டையை சுத்தி பார்த்துன்னு வரணும்.
ஆமா, அரண்மனை சுத்தி பார்க்கலாம்.
ஆ புறப்படுங்க. இப்பொழுது காமாட்சி அம்மன் கோபாலமாதராக வருகிறது. அந்த அம்மனால் கதை தொடரும்.
ஆ, ஆண்டவனே ரகுராம கோபால கண்ணா, ஆயர் குலம் காத்தவனே கோவிந்த கண்ணா.
ஆண்டவனே ரகுராம கோபால கண்ணா, ஆயர்குலம் காத்தவனே கோவிந்த கண்ணா.
ஆண்டவனே ரகுராம கோபால கண்ணா, ஆயர் குலம் காத்தவனே கோவிந்த கண்ணா.
ஆண்டவனே ரகுராம கோபால கண்ணா, ஆயர்குலம் காத்தவனே கோவிந்த கண்ணா.
அத்தி திருமேனியனே கோபால கண்ணா, பாரளந்த மாயவனே கோவிந்த கண்ணா.
அத்திருமேனியனே கோபால கண்ணா, பாரளந்த மாயவனே கோபால கண்ணா.
அத்தி திருமேனியனே கோபால கண்ணா, பாரளந்த மாயவனே கோவிந்த கண்ணா.
அத்திருமேனியனே கோபால கண்ணா, பாரளந்த மாயவனே கோபால கண்ணா.
எங்கும் நிறைந்தவனே கோபால கண்ணா, எங்கள் குல தெய்வமே கோவிந்த கண்ணா.
எங்கும் நிறைந்தவனே கோபால கண்ணா, எங்கள் குல தெய்வமே கோபால கண்ணா.
மாயவனே ரகுராம கோபால கண்ணா, மா எங்கள் மனதில் குடியிருப்பாய் கோவிந்த கண்ணா.
மாயவனே ரகுராம கோபால கண்ணா, என் மனதில் குடியிருப்பாய் கோவிந்த கண்ணா.
ஆண்டவனே ரகுராம. அம்மா மாதவ
ஆ
மாதவன் தங்கையாலும் கோபால மாது போல் ரூபம் மாறி இடுப்பினில் இடுப்பினில் தயிர் குடை வைத்து எயிலான இடைமாது போல்.
கழுத்துல பிடிக்காத, கையை பிடிய, நூறு பத்தியம் கையை பிடிச்சிக்க. மேல மேல பள்ளத்தில் மேல மேல அது மேல ஆ அந்த கழுத்துல.
அம்மா தரணியோர் தரணியோர் தையத்துவாய தையலால் தான் எழுந்து பால்மோர் தயிரை விற்க பராசக்தி வருகிறாளே. நான் வந்தேன் நான் வந்தேன் கோபால வள்ளி மாது. வந்தால் கோபால வள்ளி இந்த உலகோர் மெச்ச. வந்தால் கோபால வள்ளி இந்த உலகோர் மெச்ச. வந்தால் கோபால வள்ளி இந்த உலகோர் மெச்ச. செந்தாமரை நயன நந்த கோபாலன் தங்கை. நான் தலையில இருக்குன்னு இறக்கி இறக்கி வச்சு
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி சரணோ ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் கனக துர்கா தேவி ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை கண்டால் போதும் துன்பம் பறந்தோடும். காலமெல்லாம் நம்மை காக்கும் தாயவள் தரிசனம் தந்தால் போதும். மலரடி தரிசனம் பார்த்தால் போதும். அம்மா சிவகணங்கள் அநேக வந்தனம் தாயே.
ஆனால் புத் நலமோடு வாய் வாயாக பூதகணங்களா?
ஏய்
ஆனால் பூதகணங்களா
அம்மா
முன்னாடி. ஆனால் பூதகணங்களா?
அம்மா
ஆனால் பூதகணங்களா,
அம்மா
கைலாயமே கோவில் கொண்ட எனது கணவர் சிவபெருமானின் தேவியான பார்வதி இன்று என் அழகான உருவத்தை மாறி பச்சை நிற மேனியாய் என் அண்ணன் கண்ணபிரானின் துணையோடு இடையர்குல பெண்ணைப் போல் கோபால மாதராக தயிர்க்குடியை தலையில் வைத்து வந்த என்னோடு அருவமாய் மறைந்து வாருங்கள்.
ஆமா ஏய் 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 மாறி ஏய் ஆமா ஏய் ஏய் ஆமா ஏய் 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 ஆமா ஏய்
நாமோ பால்மோர் விற்று போகலாமா? வாருங்கள், ரத்னாபுரி போகலாம். பாலோ பசுவின் பாலம்மா, இதுவும் நல்ல பாலோ பசுவின் பாலம்மா. பாலோ பசுவின் பாலம்மா, இதுவும் நல்ல பாலோ பசுவின் பாலம்மா. பாலோ பசுவின் பாலு பரந்தாமன் தந்த பாலு. பாலோ பசுவின் பாலு பரந்தாமன் தந்த பாலு. பாலோ பசுவின் பாலம்மா, இதுவும் நல்ல பாலோ பசுவின் பாலம்மா. பாலோ பாலு பாலு.
பூ வாங்கலாமா பூ வாங்கலாமா பூவே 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 மல்லி முல்லை கரமாந்திரம் சாவு மூஞ்சி.
ஏய் டேய் யார்
மல்லி முல்லை கரமாந்திரம் சாவு மூஞ்சி.
டேய் சாமந்திடா, சாமந்தி கனகாமரம் அப்படின்னு வீதிடானாக்கா என்ன சாமுஞ்சி சாமுஞ்சி
கனகாமரம் சாமந்திரா சாமந்தினா யாருடா வாங்குவாங்க?
அதுதான் வித்துரு, அதுதான் வித்துரு அந்த வெளி.
யார் வாங்குவாங்க அதெல்லாம்? சாமுஞ்சி இதெல்லாம் கனகாமரம்.
மல்லி முல்லை கனகாம்பரம் சாமந்தி.
சரியா பூ வியாபாரி எப்படி மார்ல கொடுக்குறியா மொயத்துல கொடுக்குறியா?
ஆ உனக்கு எப்படி வேணும்?
எனக்கு ரெண்டு மார்க் கொடுத்தனா ஆகும்.
மாறுலாம் இப்போ கொடுக்க முடியாது.
ஏன்
மாறு தானே போ.
ஆ மாறு இப்ப கொடுத்தா தான் வேலையாகும்.
ஓ பூ மொய அம்மான்னு கேட்குறியா?
ஏன் மொயம் அம்மான்னு சொல்லு.
ஒரு மொயம் ஐம்பது ரூபா.
இப்போ மொயத்தில் வாங்கினா ஐம்பது, மாரில் வாங்கினா
மொயம் வாங்கினா ஐம்பது, மாரில் வாங்கினா பத்து.
அதுதான் ரெண்டு மார்க் கேட்டேன் நானும்.
ஓ பூ ரெண்டு மார்க் கொடுன்னு கேட்கணும்.
ஆ பூ ரெண்டு மார்க் கொடுப்பா.
ஆ அது ஏன் மொயமாக வாங்கினா ஐம்பது ரூபான்னு கேட்குறியா?
ஆ ஆ அதான் என்ன மாறு அதிகமாக இருக்கு, மொயத்தில் கம்மியாக சொல்கிற அதிகமாக சொல்கிற, ஒன்றும் புரியலையா?
ஒன்றும் புரியலன்ற.
ஆ
மொயம் போட்டு வைக்கிறதுக்கு காலில் காட்டி போவேன், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆ ஆ ஓ புதுசா.